Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பாலம் தான். இது வந்து ஒரு மாத்தூர் தொட்டி பாலம் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இது வந்து சின்ன சைஸு. இது வந்து எங்கள் ஊர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது பார்த்துக்கோங்க. இங்கே சத்தம் அவ்வளோ சத்தம் ஃப்ரெண்ட்ஸ். நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி இருக்கும் அப்படின்ட்டு. நல்ல பிளேஸு, சூப்பராக இருந்துச்சு. நீங்களே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்
இப்போ மழை பெஞ்சிருக்குல, அதனால இவ்வளோ தண்ணி வரும். இதை மாத்தூர் தொட்டி பாலம்னே சொல்லுவாங்க. ஐயோ, போன அங்க வச்சுட்டு வந்துட்டேன்.
என்ன? என்ன வேகமாக விழுகுன்னா?
நல்ல ந- நல்ல வெளிச்சமா தெரியுது. இங்க தள்ளி எடுங்க.
அங்கே உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. ஆ, சின்ன சின்ன குஞ்சு.
சின்ன உடும்பு இது.
அது இதை விட பெருசாக வரும். தண்ணி தண்ணி கிடக்கலாம்.
போயிட்டு.
பாய் பாய்.
ஒரு அரை கிலோ.